எந்த கட்சியும் உத்தியோகபூர்வமாக யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. ஜனாதிபதியை தீர்மானிக்கிறாளே அவர்தான் என்று போன முறை ஒரு தமிழால் ஒரு ஆளை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்துறா இருந்தா இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் இது இருக்கிற பத்து கட்சிக்குள்ளேயே பத்து பேர் இருபது பேர் அடிபடி. எந்த கட்சியில ஓடுறதா உண்ட கட்சியில ஓடுறதா, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வடிவேல் சொல்ற மாதிரி நானும் இறங்க போறேன் நானும் இறங்க போறேன். அவரை போட்டான் ஜனாதிபதியே தீர்மானிக்க மாட்டாரு. நான் என்ன சொல்ல வாரேன்னா, ஜனாதிபதி தேர்தல் தான் இப்பொழுது முதலாவது நடக்க போக இருக்கிறது என்று அதுதான் ஜாப்பின் பிரகாரம் அதுதான் முதலாவது நடக்கணும். அப்ப இந்த அடிப்படையில எந்த கட்சியும் உத்தியோகபூர்வமாக யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. இப்ப தமிழ் தரப்புகளையும் ஒவ்வொரு கட்சியும் சொல்லுது ஒரு தமிழ் வேட்பாளரையும் நித்தாட்டுவோம் என்று சொல்லி. இப்ப அதுக்குள்ளேயே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. இப்ப கொஞ்சம் பேர் என்னன்னு கேட்டா, நாங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தல் கேட்க இருக்கோம், ஒரு பாராளுமன்ற தேர்தல் கேட்கிறாரு வெல்லுவாரு என்றெல்லாம் சரி. முதல் ஒரு ஆள் தெரியுமா உங்களுக்கு, மட்டக்களப்புல கிஸ்புல்லா வந்து சொன்னாரு, ஜனாதிபதியை தீர்மானிக்கிறாளே அவர்தான் என்று. போன முறை காத்தாங்குடியில அவர் எலெக்ஷன் கேட்டவர். என்ன எலெக்ஷன்? காத்தாங்குடியில இல்ல, இலங்கை முழுக்க என்ன எலெக்ஷன் கேட்டவர் தெரியுமா? ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்டவர் வந்து தரா அவரை போட்டான் ஜனாதிபதியே தீர்மானிக்க மாட்டாரு. நான் என்ன சொல்ல வாரேன்னா, ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களே முடிவெடுக்கணும். ஒரு தமிழால் ஒரு ஆளை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்துறா இருந்தா இலங்கையில இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஏகமெனதான் ஒரு ஆளை தீர்மானிக்கும். இது இருக்கிற பத்து கட்சிக்குள்ளேயே பத்து பேர் இருபது பேர் அடிபடி. எந்த கட்சியில ஓடுறதா உண்ட கட்சியில ஓடுறதா, ஒரு கட்சிக்குள்ளேயே நாலு பேருக்குள்ள அடிபடி. போன முறை ஒரு நாள் குருநாதல் ஒரு ஆள் கேட்டு மூணு போட்டோம் நாலு போட்டோம், மொத்த போட்டே நாலு அஞ்சு போட்டான். பொஞ்சாதி நினைக்கிறேன், பொஞ்சாதியும் அவருக்கு அஞ்சு ஆறு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் போடல பாருங்க நிலைமை. இது என்ன முஸ்பாத்தி பண்ற வேலையாது? இதெல்லாம் ஒரு பகுதியா போயிட்டு நம்மளோட நாட்டில். இப்போ நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வடிவேல் சொல்ற மாதிரி நானும் இறங்க போறேன் நானும் இறங்க போறேன். இறங்குறாக்கள் இறங்குங்க. நாங்கெல்லாம் தம்பி ஜனாதிபதி தேர்தல் கேட்கிற அளவுக்கு நாமெல்லாம் ரெண்டு தடவை எம்பியா இருந்திருக்கோம். நம்மளுக்கு நம்மளோட லெவல் அந்த அளவு தான்.